கிருபை, இரக்கம், அன்பில் ஐஸ்வர்யமுள்ள கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம இதுவரை தீகிக்கு, ஓனேசிம், அரிஸ்தர்க்கு, மார்க்கு, யுஸ்து, எப்பாப்ரா, அப்புறம் லூக்கா பற்றி பார்த்தோம். இப்போ நாம் பார்க்க போகிறது தேமஸ், தேமா. இந்த பேர் எங்கெல்லாம் வருதுன்னா கொலோசையர் 4:14, 2 தீமோத்தேயு 4:10, பிலமோன் 1:24. இவரும் அப்போஸ்தலராகிய பவுலோட ஒன் ஆஃப் the companion. அப்போஸ்தலராகிய பவுல் ஃபர்ஸ்ட் டைம் ரோமன் பிரிசனில் அடைக்கப்பட்டப்போ தேமாவும் கூட இருந்தார். அப்போஸ்தலராகிய பவுல் செகண்ட் டைம் ரோமன் பிரிசனில் அடைக்கப்பட்டப்போ கொஞ்ச நாள் தேமாவும் கூட இருந்தார். அதுக்கப்புறம் தேமா இந்த உலக காரியங்கள் மேலே ஆசை வச்சு பவுலையும் ஊழியத்தையும் அந்த ஊரையும் விட்டு தெசலோனிக்காவுக்கு போயிட்டார். அந்த நேரத்தில் அப்போஸ்தலராகிய பவுலுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. ஒரு தடவை இப்படி யோசிச்சு பாருங்க, நாம் இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனில் இருக்கும்போது நாம் ரொம்ப நம்பினவங்க, நாம் ரொம்ப நேசித்தவங்க நம்மளை தனியாக விட்டு போனால் எப்படி இருக்கும்? கொஞ்சம் கூட வெளிச்சமே இல்லாத இருட்டு ரூமில் மாட்டிக்கிட்ட மாதிரி இருக்கும்ல. ஆமாம், பவுலுக்கும் அப்படி தான் இருந்தது. பவுல் தன்னோட ஒவ்வொரு கம்பேனியனையும் தன் சொந்த சகோதரனை போல நேசிச்சார். அதனால் தேமா கர்த்தருக்கு விரோதமாகவும் பவுலுக்கு விரோதமாகவும் செஞ்ச இந்த செயல் அவருக்கு ரொம்ப பெரிய ஏமாற்றத்தையும் வருத்தத்தையும் கொடுத்துச்சு. சரி, இன்னைக்கு நமக்கு வருத்தம் தரக்கூடிய ஒரு விஷயந்தான் பார்த்தோம். இந்த தேமா கிட்ட இருந்து என்ன கற்றுக்கிறோம்? நாம் இந்த உலகத்தில் தான் இருக்கோம். இந்த உலகத்தில் நமக்கு தேவையான காரியங்களும் இருக்குது, டெம்ப்ட் பண்ணுற காரியங்களும் இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் விட பெரிய தேவை நமக்கு என்னவா இருக்கணும் அப்படிங்கிறத நாம தான் முடிவு பண்ணணும். Whether we want creation or creator. Creation அழிஞ்சு போயிடும், கிரியேட்டர் ஏற்ற வேளையில் நமக்கு தேவையானதை தருவார். சாய்ஸ் உங்ககிட்ட தான் இருக்குது, சூஸ் பண்ணுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். அதுவரை உங்கள் ப்ரேயர்ஸில் என்ன மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோவை like, subscribe and share. Shalom.